நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக போட்டியிட்ட அனைத்து இடத்திலும் தோல்வியடைந்தது. ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழக்கும் அளவுக்கு அதிமுக வீழ்ச்சியடையும் என மக்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை. தேர்தல் தோல்வி குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொகுதி வாரியாக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டிருந்தது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தேனி, ராமநாதபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட சில தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என குரல் எழுப்பினர். சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரையும் அவர்களின் ஆதரவாளர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்றும், கூட்டணிக்குள் ஏற்பட்ட முரண்பாடுகள்தான் தோல்விக்கு காரணம் என்றும் ஆலோசனை கூட்டத்தில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் கடும் அப்செட்டான எடப்பாடி பழனிசாமி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என அதிரடியாக அறிவித்திருந்தார். ஆனால் திடீரென மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ரத்து செய்துவிட்டு நேரடியாக அவசர செயற்குழு கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி, அதாவது நாளை, சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் வைத்து அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப்பொருள் புழக்கம் அதிகரிப்பு, விலைவாசி உயர்வு, போக்குவரத்து துறைக்கு எதிரான குற்றச்சாட்டு என பல்வேறு கண்டன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளதாக தெரிகிறது. இந்த தீர்மானங்களை முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், செம்மலை ஆகியோர் தயாரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்பவர்களுக்கு வாய்ப்பூட்டு போடப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் யாரும் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றோ சசிகலா தினகரனை இணைக்க வேண்டும் என்றோ வாயை திறக்க கூடாது. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக யாராவது பேசினால் கடுமையான நடவடிக்கை பாயும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதாம். இதுகுறித்து முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனிடம் கேட்டதற்கு, தீர்மானங்கள் போடப்பட்டிருப்பது என்னவோ உண்மைதான், ஆனால் பிரிந்து சென்றவர்களை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறி முடிச்சுகளை அவிழ்த்துள்ளார்.
இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே பிரிந்து சென்றவர்கள் பல்வேறு வியூகங்களை அமைத்து பார்த்தார்கள். அந்த வியூகங்கள் எல்லாம் தவிடுபடியாகிவிட்டது, காணாமல் போய்விட்டார்கள். இப்போது மீண்டும் கரை சேர்வதற்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வேறு பல்வேறு இடங்களுக்கு போவார்கள், இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த முயற்சிப்பார்கள். அப்படி முயற்சி செய்ததற்கு பிறகு மீண்டும் இந்த இயக்கத்துக்கு வருவார்கள் என்று சொன்னால் அவர்களை சேர்ப்பதா வேண்டாமா என்பது கழக பொதுச் செயலாளர் தான் இறுதி முடிவு செய்வார்.
வைகை செல்வனின் பேச்சை கவனிக்கும் பொழுது கட்சியை ஒன்றிணைத்தல் என்ற பேச்சுக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் செயற்குழு கூட்டம் குறித்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தியிடம் கேட்டபோது செயற்குழு கூட்டத்தில் எந்த தீர்மானமும் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பில்லை என கூறுகிறார்.
தொண்டர்கள் எதிர்பார்ப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சி அதை பாவம் நம்ம ஊடகங்களும் நண்பர்களும் பெருசு பண்ணி போட்டுட்ருக்கீங்க. ஒன்றும் நடக்க போகிறதில்ல. எல்லாரும் போய் உக்காந்து கை தட்டிட்டு எல்லாரும் எழுச்சி வர போகிறாங்க. அங்கே ஒன்றும் நடக்காது, எனக்கு தெரியும். இருபத்தாறாம் தேதி ஒன்றுமே நடக்காது. இதுதான் விஷயம். அது சும்மா ஒரு அவருடைய சட்ட சிக்கலுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற ஏற்பாடு செய்கிற கூட்டம். ஒருவர் கூட பேச போகிறது இல்லைங்க.
அதிமுகவில் தொண்டர்கள் முதல் முக்கிய நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் திமுக, பாஜக கட்சி நிர்வாகிகளுமே இந்த செயற்குழு கூட்டத்தில் எடுக்கும் முடிவுகளை உற்று நோக்கி வருகின்றனர். காரணம், திமுக, பாஜக இந்த இரண்டு கட்சிகளையுமே எதிர்த்து தீர்மானங்களை நிறைவேற்ற காத்திருக்கிறது அதிமுக. இதனால் நாளை நடைபெறவுள்ள செயற்குழு கூட்டத்தில் என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரண்குமார் மற்றும் பிருத்திவிராஜுடன் செய்தியாளர் ராஜேஷ்.